ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அடிக்கிற வெயிலுக்கு நல்ல ஆரோக்கியமான சத்துள்ள ஒரு சுவையான ஒரு சிறுதானிய உணவு தான் பார்க்க போகிறேங்க.
காட்டும் புரதம் கணக்கின்றி தினையாகும் திட உணவு.
ஆமாங்க, இந்த தினையரிசி வச்சு தான் இன்றைக்கி தக்காளி பிரியாணி பண்ணியிருக்கிறேங்க. அதுலேயே இன்றைக்கி தயிர் சாதமும் பண்ணியிருக்கேன். நல்லா ஹெல்த்தியான இந்த ஃபுட்டை எப்படி செய்யலாங்கிறத பார்க்குற முன்னாடி எங்கள் பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து ஒரு தனியாக ஒரு பொடி அரைக்கணுங்க. இது வந்து என்னோட பொண்ணோட ஸ்டைலில் பண்ண போகிறேன். அவள் ரொம்ப சூப்பராக தக்காளி பிரியாணி பண்ணுவாள். இதுக்காக ஏலக்காய், பட்டை, கிராம்பு, அன்னாசிப்பூ, கொஞ்சமாக சோம்பு, சீரகம், ஒரு காஞ்ச மிளகாய், அதுக்கப்புறமா கல்பாசி எடுத்துருக்கிறேன். தினையரிசி இந்த அளவு தான் எடுத்துருக்கிறேங்க. அதனால் எல்லா பொருளுமே நான் கம்மியாக தான் போடுறேன். நான் கையில் அளந்து தான் எடுத்து போட்டிருக்கிறேன். ரொம்ப மசாலாவும் இருக்கக்கூடாது, மசாலாவே இல்லாமல் செய்யணும். ஆனால் அதே டைமில் நம்மளுக்கு நல்லா வாசமும் வரும். அதுக்காக தான் இந்த மசாலாவை வறுத்து இதை வந்து ஃபஸ்ட்டு பொடி பண்ணிக்கலாம். இப்போ இதோட நாம் சின்ன வெங்காயம், அதுக்கப்புறமா இதை பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். சும்மா லைட்டாக நம்ம சிம்மில் வச்சு வறுத்தாவே போதும், ரொம்ப நேரம் வறுக்கணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ இதோடையே நான் வந்து சின்ன வெங்காயம், அதோட கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறேங்க. ஃபஸ்ட்டு அதை பொடிச்சிக்கலாம், அதுக்கப்புறமா இதை வந்து கொஞ்சமாக சேர்த்திக்கலாங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் போடலை. இப்போ இந்த அளவுக்கு குறை குறைப்பாக அரைச்சதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லாவே கொஞ்சம் தண்ணி விட்டு இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இதுக்காக நான் குக்கரில் ஆயில் விட்டு ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அனாசிப்பூ, ஒரு பிரிஞ்சி இலை, கல்பாசி கொஞ்சம், பட்டை, லவங்கம், ஏலக்காய் எல்லாமே பிரியாணி பொருள் எல்லாமே போட்டுக்கலாங்க. அதுக்கப்புறமா புதினா தழை கொஞ்சமாக ஆட் பண்ணுறேன். நான் ரொம்ப கம்மியாக அரிசி எடுத்துருக்கனால எல்லாமே கம்மி கம்மியாக போடுறேன். ஒரு பச்சை மிளகாய், ஒரே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கிறேங்க. இப்போ இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறமா அரைச்சி வச்ச மசாலாவை போட்டு அந்த பச்சை வாசனை எல்லாமே போகணுங்க. அப்போ தான் ஒரிஜினல் நம்மளுக்கு டேஸ்ட் நல்லா இருக்கும். எப்போ எந்த ஒரு உணவு செய்கிறதா இருந்தாலும் ஒவ்வொன்றா அந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம செஞ்சோம்னா தான் அந்த ஃபுட்டு வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், அந்த ஆயில் எல்லாம் விட்ட ஆயில் வந்து வெளியே வந்துருச்சு. இப்போ அந்த மசாலா நல்லாவே வெந்துருச்சுங்க. அதுக்கப்புறமா இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள், காரத்துக்கு தகுந்த மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன். நான் ஏற்கனவே ஒரு காஞ்ச மிளகாய் போட்டு வறுத்து அரைச்சிருக்கிறேன். இப்போ அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாங்க. ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி மெத்தடில் நீங்கள் எல்லா வித பிரியாணியுமே செய்யலாம். தக்காளி பிரியாணி அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நம்ம நார்மல் சீரக சம்பால கூட செய்யலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ தக்காளி வந்து நான் அரைச்செல்லாம் போடல, கட் பண்ணி தான் போட்டிருக்கேன். இதோட கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கிட்டேன். ஏன்னா அந்த தக்காளி வந்து இதுலேயே நம்மளுக்கு ஆயில்லையே நல்லா மசிஞ்சு இந்த அளவுக்கு வெந்து வரணும். நம்ம அரைச்சி விடுறதை விட இந்த மாதிரி கட் பண்ணி செஞ்சு போடுறது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இப்போ இதில் ஒரு 3/4 பங்குக்கு தான் தினையரிசி எடுத்திருக்கேன். நான் மிக்சி கழுவுன தண்ணியவே இப்போ சேர்த்துறேங்க. ஒரு 3 கிளாஸ் எடுத்துக்கலாம். இப்போ ஏற்கனவே கொஞ்சம் தனியாக தண்ணி கொட்டினதுனால 3 கிளாஸ் நலந்து எடுத்துருக்கிறேங்க. ஒரு கப்புக்கு எடுத்த ஒரு கப்புக்கு 3 கிளாஸ் தண்ணி. இப்போ அந்த தினையரிசி நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் தினையரிசி கொட்டிட்டேன். அதுக்கப்புறமா நம்ம குக்கர் மூடியை போட்டு மூடி வச்சிடலாங்க. ஒரு 3 விசில் விடுறேன் இதுக்கு. ஏன்னா தினையரிசியை ஊற வைக்கல, அதனால் ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. அருமையான திணை பிரியாணி, தக்காளி பிரியாணி ரெடி ஆயிரும். ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து நம்மளுக்கு சைட் டிஷ்ஷுன்னு பார்த்தா வெங்காய பச்சடி தான் வச்சு சாப்பிடுவோம். இப்போ பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு வெந்துருச்சு. இதில் கொஞ்சமாக நெய் மட்டும் விட்டுக்கலாம். விட்டுட்டு நல்லா கலந்து எல்லா பக்கமும் கலந்து எடுத்தோம்னா அதுக்கப்புறமா நம்ம சர்வ் பண்ணலாங்க. கொஞ்சமாக மல்லித்தழையை தூவுறேன். இப்போ நல்லா கிளறி விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த அளவு நம்மளுக்கு கொலகொலப்பாக இருந்தாலும் நம்மளுக்கு ஆற ஆற நல்லா அந்த கெட்டித்தன்மை வந்துடும். இதுக்கு மேலே நம்ம வேக வைக்கிறது வேண்டாம். கரெக்டான பக்குவத்தில் வெந்திருக்குதுங்க. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.